வணக்கம். புலம்பெயர்ந்து சென்று உலக நாடுகளில் வாழ்ந்தாலும் மாதகல் மண்ணில் வாழ்ந்தாலும் மக்கள் படும் இன்னல்களை கண்டு இதுவரை காலமும் எங்களுடன் இணைந்து செயல்பட்டு வரும் அனைத்து உறவுகள் சார்பாக இன்று மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்கப்பட்டது. இதுவரை காலமும் எம்முடன இணைந்து செயல்பட்டு வரும் அனைத்து உறவுகளும் மேலும் பல காலம் எம்முடன் இணைந்து செயல்பட வேண்டும் என அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். என்றும் மக்கள் வாழ உதவும் நிறுவகத்தின் மாதகல் கிளை. நன்றி. Mathagal Media வலைஒளி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகலில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும். மேலும் Mathagal Media நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது. நன்றி.
வணக்கம். நான் வந்து மாதகல் மேற்கு J152 கிராம அலுவலர் பிரிவில் இந்த உணவு வழங்குகிற வேலை திட்டத்தின் வேலை திட்டத்தில் வந்து அதாவது முதியோர்களை கொடுக்குற ஒரு உதவியாளராக இருக்கிறேன். மாதகல் கிராமத்தில் வந்து மக்கள் வாழ உதவும் நிறுவகம் என்ற ஒரு அமைப்பினர் முன் வந்து எங்களோட கிராமத்தில் இருக்கிற வயோதிபர்கள் சிலரை இனங்கண்டு, அதாவது வந்து பிள்ளைகள் இன்றி பிள்ளைகளால் பராமரிப்பு இன்றிய நிலையில் 65 வயதுக்கு மேற்பட்ட முதியோர்களை இனங்கண்டு அவர்களுக்கு தாங்கள் ஒருவேளை உணவையாதல் வழங்கி தாங்கள் பராமரிக்க வேண்டும் என்ற மனநிலையோட முன் வந்து எமது கிராமத்தில் அந்த முதியோர்களை இனங்கண்டு
சாப்பாடு.